அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு அனைத்திலும் வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு எளிய வழிமுறை. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டிருப்பார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஜனவசியம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பரிகாரம் முக்கியமான காரியங்களுக்கு செல்லும் பொழுது இந்த பரிகாரம் செய்து கொண்டு போகும் பொழுது உங்கள் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது இப்போ ஒரு இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது பெண் பார்க்குற நிகழ்வு, இல்லை ஒரு முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வு, இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த பரிகாரம் செஞ்சுட்டு போங்க. இதுக்கு வந்து செலவெல்லாம் பெருசாக எதுவும் கிடையாதுங்க. இதற்கு குங்குமப்பூ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு டப்பா வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபாவில் இந்த இருக்குது. இது வந்து யாகத்துக்கு உண்டான குங்குமப்பூன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் விலையும் குறைவு. இப்போ நூறுரூவாவில் நூறுரூபா டப்பாவும் இருக்குது, முப்பது ரூபாய்க்கும் டப்பா கிடைக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதிகாலையில் குளிக்கணும். அதாவது ஒரு நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே குளிக்கணும். இந்த குளிக்கிற நீரில் ஒரு சிட்டிகை அளவு, அதாவது ஒரு பிஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு எடுத்து குளிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு கிழக்கு முகமாக நின்று அந்த தண்ணீரை எடுத்து தலையில் ஊற்றணும். ஊற்றும் பொழுது உங்களது இஷ்ட தெய்வம் ஏதாவது வச்சுருப்பீங்க. ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு இப்போ எனக்கு சிவபெருமான் பிடிக்கும், அவர் இஷ்ட தெய்வம் வச்சு வணங்குறேன், அல்லது வராகியை வச்சு வணங்குறேன் அப்படின்னா இதே போல் நீங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். ஒரு பிள்ளையாரை நினச்சி அந்த தண்ணியை மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு தண்ணியில் தண்ணி ஊற்றுங்க. குளித்து முடித்து வீட்டில் எப்படியும் விளக்கேற்றி சாமி கும்பிடுவீங்க. அந்த சாமி கும்பிட்டு விபூதியை நெற்றியில் வைத்த பிறகு கொஞ்சம் குங்குமப்பூவை எடுத்து சந்தனக்கல், அது உரைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் சந்தனக்கட்டையில் வந்து நீங்கள் தேய்ப்பீங்கள்ல, சந்தன உரைக்கல்லில் சந்தனக்கட்டையை இந்த குங்குமப்பூவும் கொஞ்சம் வைத்து உரசி நெய் கலந்து நெற்றியில் திலகமாக வச்சுக்குங்க. இவ்வாறு நெற்றியில் திலகம் வைத்து செல்ல உங்களது காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நினைத்த காரியங்கள் நடக்கும். ஜனவசியம் ஏற்படும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.
இது போன்ற எளிய தாந்திரிக பரிகாரங்கள் இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று சென்னை அம்பத்தூரில் தாந்திரிக பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள ஆண் பெண் பேதம் இல்லை, ஜோதிட ஞானம் தேவையில்லை. முன்பதிவுக்கும் என்னை நேரில் சந்தித்து உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண கிஷோர்ஜி, ஏவி சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two.